தொகுதி மறுவரையறை அப்படின்றது சீக்கிரமாவே நடத்தப்படும். நாங்க வந்துட்டு நிறைய ஸ்டேட்ஸ்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுடைய சிஎம்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து வந்தாங்கன்னா அந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணப்படும். அண்ட் BJP பண்ணிட்டு இருக்க இந்த விஷயங்கள், இந்த செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பா நாங்க எல்லாருமே குரல் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டிஎம்கே சைட்ல தான் இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. மார்ச் 22ஆம் தேதி எங்களுடைய போராட்டம் மேபி நடக்கலாம் சென்னையில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம BJP மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. Because அவர் சொன்ன ஒரு டேட் 17ஆம் தேதி நாங்க வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்த போறோம், அதுவும் 1000 கோடி அளவுக்கு ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னும் போது இதை பத்தி நாங்க தட்டி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தினுடைய டேட் சொன்னாரு. பட் அந்த நேரத்துல அவருக்கு நடக்க விடலை. 1100 பேர்கிட்ட கைது பண்ணாங்க அப்படின்னு அந்த கேஸ்லயும் அவங்க எல்லார் மேலயும் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில நாங்க சொல்லாம ஒரு அறிவிப்பே கொடுக்காம நாங்க எப்ப வேணாலும் முதல் ஒரு போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில 22 அப்படின்னு ஒரு டேட்டும் இருந்தது. இவர் சொல்ற அதே டேட்டுக்கு நிறைய மாநிலங்கள் முதல்வர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 ஸ்டேட்ஸ்னுடைய சிஎம்ல இருந்து டெப்டி சிஎம் யாராவது வந்து இதுல பங்கேற்பாங்க, 22ஆம் தேதி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ எழில் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாப்ல. எம்எல்ஏ எழிலன் அவர்கள் சொன்னதுபடி பார்க்கும்போது டிஎம்கேயோட ஹெட் ஆபீஸ் இருக்கு இல்லையா தேனாம்பேட்டில், அங்கதான் வந்து இந்த கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. யார் யார் எந்த ஸ்டேட்ஸ்ல இருந்து வருவாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்கான ஒரு பதில் என்ன அப்படின்னா, கேரளா ஸ்டேட்ல இருந்து பினராயி விஜயன் சிஎம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, கோவிந்த், பினய் விஸ்வம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆந்திரால இருந்து பார்த்தா மிதுன் ரெட்டி அவர்கள் வருவாரு. அண்ட் தெலுங்கானால இருந்து ரேவந்த் ரெட்டி சிஎம் வருவாரு. கர்நாடகால இருந்து டெப்டி சிஎம் சிவகுமார் வருவாரு. இவங்க எல்லாம் வருவாங்க. வேற லெவல்ல அங்க நடக்க போகுது ஒரு கண்டக்ஷன் அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதுல என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேஷ்ல அண்ட் நார்த் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அந்த ஒரு ரேஷியோஸ், இவ்வளோ எம்பிசி இவ்வளோ சீட்ஸ் உங்களுக்கு எல்லாம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்படுறது, இவ்வளோல இருந்து இவ்வளோ ஆகலாம் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு குறியீடுகள் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தமிழகத்துக்கு மட்டும் அவங்க சொல்ற அந்த அந்த தொகுதிகள்ல இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு கரெக்டா சீட்டிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. அந்த வகையில உத்தரப்பிரதேசத்துக்கு இப்போ வரைக்கும் 80ல இருந்து இருக்கிறது 143 சீட்டா உயரலாம். பீகார்ல 40ல இருந்து 79ஆக உயரலாம். மத்திய பிரதேசத்துல 29ல இருந்து 52ஆ உயரலாம். அவங்களுடைய ரேஷியோஸ் எல்லாமே அதிகமாகும் போது நம்ம சவுத்துல இருக்கிற தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்மளுடைய ஸ்டேட்ஸ் சவுத்துல இருக்கிறது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிப்புக்கு வந்துரும். இதை எதிர்த்து நாடாளுமன்றமே அதிர்ற மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு கேள்வி அலையை எழுப்பணும், அவங்க இதை கேட்டு ஷாக் ஆகணும் அப்படின்றது தான் எங்க சிஎம்னுடைய முழுக்க முழுக்க ஒரு பெரிய கோலா இருக்கு அப்படின்னு மாதிரி எழிலன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மறுவரை நடக்கும் போது ஓகேவா, தொகுதி மறுசீரமைப்பு இதெல்லாம் நடக்கும்போது BJP சைட்ல ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னும் போது வேற வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து வராங்கன்னும் போது எப்படி இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரே டைம்ல ஒரே நேரத்துல டேக்கிள் பண்ணுவாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் அப் டு டேட் பேசலாம். எல்லாத்தையும் குட்டி குட்டியா நீங்க நடக்கிற விஷயத்த இயல்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.